உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஊழியத்திற்கு அனுப்புவோம். மகனே, நீ என் சிந்தையில் கூட முறுமுறுப்பில்லாமல் உன்னை கர்த்தருக்கு மனப்பூர்வமாக ஒப்புக் கொடுக்கிறேன். தன் மகனை இந்தியாவிற்கு மிஷினரியாக அனுப்பும்போது நெற்றியில் முத்தமிட்டு மகிழ்வுடன் இவ்வார்த்தைகளை கூறி அனுப்பி வைத்தார் கால்டுவெல்லின் தாயார். சங்ககால பெண்கள் தங்கள் பிள்ளைகளை போருக்கு அனுப்பும்போது வாழ்த்தி அனுப்புவதைப் போல சரித்திரம் போற்றும் மிஷினரியை வாழ்த்தி அனுப்பினாள் அத்தாய். என்னதொரு தியாகம்! இப்படிப்பட்ட பெண்கள் அல்லவா நம் நாட்டு திருச்சபைகளில் எழும்ப வேண்டும். 1838ஆம் ஆண்டு இந்தியா வந்த கால்டுவெல் முதலில் LMS மிஷினரியாகவும் பின்னர் SPGயின் மிஷினரியாகவும் பணியாற்றினார். இடையன்குடி கால்டுவெல்லின் கரிசனையில் வளர்ந்த ஊர். அங்குமிங்குமாக கோணல் மாணலாக இருந்த வீடுகளை வரிசைப்படுத்தினார். அதனை அழகான முன்மாதிரியான கிராமமாக மாற்றினார். தேவாலயம் கட்டப்பட்டது, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன, மிஷன் பங்களா எழுப்பப்பட்டது, சாலைகள் போடப்பட்டன, வழியெங்கும் நிழல் தரும் மரங்கள் நடப்பட்டது. கால்டுவெல் சாதனைகள் புரிந்தார். துன்பங்களும் தொடரவே செய்தது. கால்டுவெல் பல குருவானவர்களை தோற்றுவித்தார். மர்காஷியஸ் ஐயர் இவரால் ஊழியத்திற்கு அழைத்து வரப்பட்டவரே. கால்நடையாகவே பல கிராமங்களை நகரங்களை சுற்றி திரிந்தவர். ஒப்பிலக்கண நூல்களையும் சரித்திர நூல்களையும் எழுதியதோடு வேதாகமத்தை திருத்தும் பணியிலும் ஈடுபட்டார். கீழ் நெல்லை அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்ட இவர் 7ஆம் தேதி மே மாதம் 1814ஆம் ஆண்டு பிறந்தார். குறிப்பிடுவதின் காரணம் என்ன? பிறப்பு ஒரு அற்புதமான நிகழ்வு. எதற்காக, ஏன் நாம் பிறந்தோம் என்பதை சிந்திக்க வைக்கக்கூடிய நாள் நாம் வளர்ந்து வருகிற பருவத்திலே அனுபவிக்கிற பிறந்த நாட்கள். அன்பரே, திருச்சபை நிறுவும் பணிக்கு உங்களை நம்மை எப்பொழுது அர்ப்பணிக்க போகிறோம்? இத்தனை காலமும் இந்தியர்களுக்காகவே வாழ்ந்தேன், உயிருள்ள அளவும் அவர்களுக்காகவே உழைப்பேன், அவர்கள் நாட்டிலேயே உயிர் துறப்பேன் என்று இந்தியாவை தரிசன பூமியாக கொண்டு வந்த கால்டுவெல்லின் நிரந்தரமான வார்த்தைகள். ஆண்டவரே, கால்டுவெல்லை போன்று நானும் செயல்பட என்னையும் பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.